எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒன்லி பேலியோ டயட் ஃபேமிலியில் நான் இப்போ லாஸ்ட் மந்த் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருந்தேன், மண்ணீரல் சூப் உடைய ஃபோட்டோ. அதை கேட்டு நம்ம ஷாஜகான் அண்ணா வந்து இதுக்கு ரெசிபி அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் அதெல்லாம் பண்ண போகிறேன். இப்போ இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஐட்டத்தோட பேர் வந்து என்னென்னா மண்ணீரல் சூப். இந்த மண்ணீரல் சூப்பில் நம்ம ரொம்ப மினிமல் இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். அதே போல் அந்த சூப் வச்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த மண்ணீரலை வந்து நேராக சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நம்ம மண்ணீரலை வந்து கட் பண்ணி தொக்கு பண்ணி கூட சாப்பிடலாம். இன்றைக்கி நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக மண்ணீரல் வாங்கிட்டு வந்து உங்களுக்காக சூப் எப்படி செய்யறதுன்னு காட்ட போகிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட வந்து எல்லாமே நான்ஸ்டிக் குக்கர் தான் இருக்குது. என்கிட்ட நான்ஸ்டிக் இல்லாத கொஞ்சம் யூஸ் பண்ணுற சமைக்கிறதுக்கு தகுந்த குக்கரில் நம்ம ஓப்போஸ் குக்கர் தான் இருக்குது. நான் அதிலே இன்றைக்கி சமைக்கிறேன். இதில் நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்னா தண்ணி, ஃப்ரெஷ்ஷான மண்ணீரல், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் இந்துப்பு, சூப் குடிக்கும் போது மேலே போட்டு சாப்பிட பெப்பர் பவுடர். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு 1.25 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி நான் எடுத்துக்க குவான்டிட்டி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 15 பீஸ் இருக்கும். 15 பீஸ் மண்ணில் கிடச்சிருக்கு எனக்கு. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு 4 பேர் இருக்கும். இப்போ நாங்களாம் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்காகவும் எனக்கு வந்து இன்றைக்கி 2 டைம் மீலாகவும் இதை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன் இன்றைக்கி. அதனால் இத்தனை குவான்டிட்டி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இப்போ இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த ஸ்பூன் சாதாரண வீட்டில் நாங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பூன் இது. இந்த ஸ்பூனில் 1, 2, இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டாச்சு. எனக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் நல்லா ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கணும்னா நீங்கள் உங்கள் மாடரேஷன் எப்படியோ அந்த மாதிரி நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இந்து உப்பு. சூப் குடிக்கிறப்போ நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டா போதும். இதை வந்து நான் ஓப்பன் பேனில் குக் பண்ண போகிறேன். இதை வந்து ஓப்பன் குக்கரில் குக் பண்ண, ப்ரெஷர் பேக்கரில் குக் பண்ணுறதுனால இதை வந்து நான் ப்ரெஷர் பேக் பண்ணுவேன்னு நினைக்க வேணாம். இதை நான் ஓப்பன் பேனில் குக் பண்ண போகிறேன். நம்ம போட்ட ஐட்டத்தை எல்லாத்தையும் உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அது கொதிச்சாலும் கொஞ்சம் தண்ணி கொதிச்சாலும் சரி, தண்ணி கொதிக்கிறதாலும் சரி, நம்ம மண்ணில் உள்ள ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் மண்ணில் சேர்த்துட்டேன். இது மினிமம் ஒரு 25 to 30 minutes நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டோம்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் சூப் எடுத்து ஒரு பீஸ் மண்ணில் போட்டு பெப்பர் சால்ட் போட்டு நம்ம குடிக்க வேண்டியதுதான். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும், அதுக்கு வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அந்த மண்ணீரல் சூப் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஈரலில் இருக்கிற பிளட்லாம் இறங்கி நல்லா டார்க் கலராக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். சூப் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் இது கரெக்டாக எல்லாமே வெந்தும் இருக்குது. நம்ம கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டுக்கலாம். இது குடிக்கிற சமயத்தில் மேலே லைட்டாக கொத்தமல்லி தூவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா தூக்கலாக இருக்கும். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் அப்படி டேரெக்டாக கன்சியூம் பண்ண வேண்டியதாக இல்லை. இப்போ மண்ணீரல் சூப் ரெடி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எனக்கு தேவையான மண்ணீரல் நான் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி ப்ரன்ச்சு, லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் ஒரே சமயத்தை முடிக்கிறப்ப பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 5 பீஸ் மண்ணீரல், கொஞ்சமாக சூப்பு. இதோ உங்களுக்காக மண்ணீரல் சூப். எல்லாரும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.